வணக்கம் நண்பர்களே, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு பணியாளர் தேர்விற்கான இலவச மாதிரி தேர்வுகள் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் இலவச மாதிரி தேர்வு 13ற்கான மீதமுள்ள பொது அறிவு சம்பந்தமான வினாக்களுக்கு விடைகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். 51வது கேள்வி, கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு, அதாவது எஸ்ஐ அலகுன்னு சொல்லுவாங்க, இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெக்கோரல். பெக்கோரலுங்கிறது பன்னாட்டு அலகு. அதே இந்த கியூரி பார்த்தீங்கன்னா தொன்மையான அலகுன்னு சொல்லுவாங்க. கதிரியக்கத்தின் தொன்மையான அலகு என்னென்னா கியூரி. அடுத்து 52வது கேள்வி, பொறுத்துக. சோடியம் 24 எதற்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இதயத்தை வந்து சீராக்க பயன்படுது. அடுத்ததாக சோடியம் 131 முன்கழுத்து கழலை நோயை வந்து குணப்படுத்த பயன்படுது. இரும்பு 59 பார்த்தீங்கன்னா இரத்த சோகையை குணப்படுத்த பயன்படுகிறது. அடுத்து பாஸ்பரஸ் 32 பார்த்தீங்கன்னா தோல் நோய் சிகிச்சையில் பயன்படுது. இப்போ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3, 1, 2, 4, ஆப்ஷன் டி. அடுத்ததாக 53வது கேள்வி, இந்திய அறிவியல் ஆராய்ச்சி துறையால் இந்திய அணுசக்தி ஆணையம் எப்பொழுது அமைக்கப்பட்டது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1948, ஆப்ஷன் பி. அதாவது எங்கே அமைச்சிருப்பாங்கன்னா மும்பையில் அமைச்சிருப்பாங்க. மும்பையில் தான் இந்த இந்திய அணுசக்தி ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்ததாக 54வது கேள்வி, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாராப்பூர். தாராப்பூர் தான் இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம். அடுத்து 55வது கேள்வி பார்த்தீங்கன்னா காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்பாக்கம். காமினி வந்து கல்பாக்கத்தில் அமைந்துள்ளது. அடுத்து 56வது கேள்வி, ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 14 கிராம். ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை பார்த்தீங்கன்னா 14 கிராம் இருக்கும். அடுத்ததாக 57வது கேள்வி, ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒளி. ஒளியின் மூலம் நடைபெறும் சிதைவு வினை தான் ஒளிச்சிதைவுன்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக 58வது கேள்வி, மனித இரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 7.4. அதாவது 7.35 டு 7.45 வரை வந்து இருக்கும் மனித இரத்தத்தின் பொதுவான பிஹெச் மதிப்பு. அடுத்ததாக 59வது கேள்வி, எத்தனாயிக் அமிலம் பொதுவாக டேஸ் என்று குறிப்பிடப்படுகிறது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் ஆசிட் தான் வந்து எத்தனாயிக் அமிலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து 60வது கேள்வி பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? மயக்கமூட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஈத்தர். ஈத்தர் தான் வந்து மயக்கமூட்டியாக பயன்படுது. இதை வந்து மேலும் பார்த்தீங்கன்னா வலி நிவாரணியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து 61வது கேள்வி, டிஎஃப்எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கொழுப்பு அமிலம். டிஎஃப்எம் என்கிறது என்னென்னா கொழுப்பு அமிலத்தை வந்து குறிக்கிறது தான் சோப்பினுடைய டிஎஃப்எம். அடுத்து 62வது கேள்வி, 100% தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தனி ஆல்கஹால். 100% தூய ஆல்கஹால் வந்து தனி ஆல்கஹால்னு சொல்கிறாங்க. அடுத்து 63வது கேள்வி, டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். அடுத்து 64வது கேள்வி, உலக புகையிலை எதிர்ப்பு நாள் எப்பொழுது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மே 31. அடுத்ததாக 65வது கேள்வி, எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கார்சினோமா. இந்த எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதை வந்து கார்சினோமா என்று அழைக்கிறாங்க. அடுத்து 66வது கேள்வி, பாலிபேஜியா என்ற நிலை டேஸில் காணப்படுகிறது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B diabetes mellitus. Diabetes மெல்லிடஸில் தான் பாலிபேஜியா என்ற நிலை வந்து காணப்படுது. அடுத்து 67வது கேள்வி, புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை தூண்டுகிறது. இதற்கு காரணமான காரணி எது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிக்கோட்டின். இந்த நிக்கோட்டின் பார்த்தீங்கன்னா புகையிலையில் காணப்படுற ஒரு வேதிப்பொருள்.
அடுத்து 68வது கேள்வி, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா தான் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இந்த முதல் தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னா 1936இல் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இது எங்கே அமைந்திருக்குன்னா உத்தரகாண்டில் அமைந்திருக்கு. அடுத்த 69வது கேள்வி, யானைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1992. நண்பர்களே, இது உங்களுக்கான கேள்வி. புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து துவங்கப்பட்ட ஆண்டு. இது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக 70வது கேள்வி, டேஸ் என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நீலகிரி உயிர்கோள காப்பகம். அடுத்து 71வது கேள்வி, புவி வெப்பமயமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது கடல் மட்டம் வந்து உயரும், பனிப்பாறைகள் வந்து உருகும், கூட்டங்கள் வந்து மூழ்கும். இவை அனைத்துமே வந்து புவி வெப்பமயமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள். அடுத்து 72வது கேள்வி, பல கோப்புகள் சேமிக்கப்படும் இடம். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கோப்பு தொகுப்பு. அடுத்து 73வது கேள்வி, கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தின் ஆசிரியர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டால்ஸ்டாய். கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, டால்ஸ்டாய். அடுத்ததாக 74வது கேள்வி, டேஸில் உள்ள சம்பரானில் தீன்கதியா முறை பின்பற்றப்பட்டது. தீன்கதியா முறை வந்து எங்கே பின்பற்றப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி பீகாரில் வந்து பின்பற்றிருப்பாங்க. இந்த தீன்கதியாங்கிறது என்னென்னா 20ல் 3 பங்கு வந்து விவசாயிகள் வந்து அவுரி பயிரிட வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக 75வது கேள்வி, 1919ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு தலைமையேற்றவர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். இந்த கிலாபத் இயக்கம் பார்த்தீங்கன்னா 1918இல் முதல் உலகப் போர் முடிவுக்கு பிறகு வந்து துருக்கி கலீபா வந்து கடுமையாக வந்து நடத்தப்பட்டிருப்பார். அவருக்கு ஆதரவாக துவங்கப்பட்டது தான் இந்த கிலாபத் இயக்கம். இதனுடைய அகில இந்திய தில்லியில் நடைபெற்ற மாநாட்டில் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து தலைமையேற்றிருப்பார்.
அடுத்ததாக 76வது கேள்வி, டேஸ் மூலமாக இரட்டை ஆட்சி என்பது அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1919 இந்திய அரசு சட்டம். இரட்டை ஆட்சி முறை வந்து இந்திய அரசு சட்டம் 1919இன் கீழ் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். இந்த இரட்டை ஆட்சி முறை பார்த்தீங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டம், அதாவது மாகாண சுயாட்சி வந்து கொண்டு வரப்பட்டதன் மூலம் இந்த இரட்டை ஆட்சி முறை வந்து நீக்கப்பட்டிருக்கும். அடுத்து 77வது கேள்வி, 1919 ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காந்தியடிகள். காந்தியடிகள் வந்து இந்த சட்டத்தை கருப்பு சட்டம்னு சொல்லியிருப்பார். இந்த ரவுலட் சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடிவாரண்டு என்று எவரையும் வந்து கைது செய்து விசாரிக்கிறதுக்கான உரிமையை வந்து வழங்குது. அதனால் இந்த காந்தியடிகள் வந்து கருப்பு சட்டம் என்று அழைத்தார். அடுத்து 78வது கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B P Rangaiah. P Rangaiah அவர்கள் தான் வந்து சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். இந்த சென்னை மகாஜன சபை பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த சென்னை மகாஜன சபை. இது எப்போன்னா 1884 மே 16இல் வந்து துவங்கியிருப்பாங்க. இதனுடைய முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. அடுத்ததாக 79வது கேள்வி, இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேலத்தில் வந்து நடத்தியிருப்பாங்க. யாருன்னா பெரியார் அவர்கள் வந்து நடத்தியிருப்பார். அடுத்ததாக 80வது கேள்வி, எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பதே இலக்கு என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? அதாவது முழு சுதந்திரம் வந்து இலக்கு, எங்களது இலக்குன்னு காங்கிரஸ் வந்து மாநாட்டில் சொல்லியிருப்பாங்க. அது எங்கே நிறைவேற்றப்பட்டதுன்னா தீர்மானம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ லாகூர் மாநாட்டில் வந்து இந்த பூரண சுயராஜ்யம் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1929இல் நடைபெற்ற மாநாடு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா 1930 ஜனவரி 26இல் தேசிய கொடி ஏற்றிருப்பாங்க. யாருன்னா நேரு அவர்களால் வந்து ராவி நதிக்கரையில் தேசிய கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்கும், மூவர்ண கொடி. அடுத்ததாக 81வது கேள்வி, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பி சுந்தரனார். இவர் வந்து மனோன்மணியம் என்ற நாடக நூலில் வந்து எழுதியிருப்பார். அதில் இடம்பெற்ற ஒரு வாழ்த்து பாடல் தான் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல். அடுத்ததாக 82வது கேள்வி, மறைமலை அடிகளின் இயற்பெயர். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வேதாச்சலம்.
அடுத்ததாக 83வது கேள்வி, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பெரியார் அவர்கள். எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 1925இல் வந்து துவங்கியிருப்பார். இந்த சுயமரியாதை இயக்கத்தை பார்த்தீங்கன்னா 1944இல் நீதி கட்சியுடன் இணைத்து திராவிடர் கழகம் தீகான்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து 84வது கேள்வி, ராவ் பகதூர் எனும் பட்டம் பெற்றவர்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன். அடுத்ததாக 85வது கேள்வி, முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி டேஸ் ஆகும். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழ் மொழி. ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி எதுனா தமிழ் மொழி தான் முதன் முதல்ல அச்சேரி இருக்குது. அடுத்து 86வது கேள்வி, மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விழுப்புரம். அடுத்து 87வது கேள்வி, தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் சுமார் மூன்றில் இரண்டு பங்கு டேஸ் மண் பரவியுள்ளது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செம்மண் வந்து அதிகமாக பரவியிருக்கு, மூன்றில் இரண்டு பங்கு. அடுத்ததாக 88வது கேள்வி, கேத்தரின் பைக்காரா ஆகிய நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ள மாவட்டம்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நீலகிரி. அடுத்ததாக 89வது கேள்வி, இந்தியா டேசாம் ஆண்டை திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 2018. 90வது கேள்வி, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேட்டூர். அடுத்ததாக 91வது கேள்வி, எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் சீனா. எப்போனா 1954 ஏப்ரல் மாதம் 28இல் வந்து இந்த பஞ்சசீல கொள்கை வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கும். அடுத்து 92வது கேள்வி, இடி மின்னல் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பூடான்.
அடுத்ததாக 93வது கேள்வி, திருப்பூர் டேஸ் தொழிலுக்கு பெயர் பெற்றது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பின்னலாடை தயாரித்தல். அதனால் இதை பின்னலாடை நகரம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக 94வது கேள்வி, இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே 16 மற்றும் 240 ஆகும். அவ்விரு எண்களில் ஒரு எண் 48 எனில் மற்றொரு எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதற்கான ஆன்சர் பார்க்கலாம். நமக்கு ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து கொடுத்துட்டாங்க. 16 இன்டு 240ன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஈக்குவல் டு என்னன்னா ஒரு எண் 48ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இன்னொரு எண்ணை கேட்குறாங்க. அப்போ இன்னொரு எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த 48ஐ வந்து இந்த பக்கம் கொண்டு வந்தால் வகுத்தெல்லாம் மாறிடும். இப்போ ஒரு 16 16, 3 16 48 வரும். அப்போ மூவெட்டு 24, இப்போ 80. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 80. ஒரு எண் என்னென்னா 48, இன்னொரு எண் 80.
95வது கேள்வி, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 1500ஆக அதிகரித்து பின்னர் அந்த புதிய மக்கள் தொகை 12%ஆக குறைந்தது. 1500 மக்கள் தொகை கூடுவதற்கு முன்னர் இருந்ததை விட தற்போது 60 பேர் நகரத்தில் குறைவாக இருக்கின்றனர். அந்த நகரத்தில் இருந்த மக்கள் தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த மக்கள் தொகை தான் கேட்டிருக்காங்க. அதாவது அந்த 1500 அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள மக்கள் தொகை கேட்குறாங்க.
அப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா ஆன்சர் மெத்தட்லேருந்து போக போகிறோம். ஆன்சர்லேருந்து தான் நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு 13,000 எடுத்துக்குவோம். 13,000 எடுத்தோம்னா அதனோட 1500 அதிகரிப்போம். ப்ளஸ்ஸு 1500னா நமக்கு என்ன கிடைக்கும்? 14,500ன்னு கிடைக்கும். இதில் 12%ஐ வந்து கழிக்கணும். 12% கண்டுபிடிச்சி கழிக்கணும். 0 0 12 இன்டு 145 பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 1740ன்னு கிடைக்கும். இந்த 14,500ல் 1740 வந்து கழிக்கணும். கழிச்சிட்டோம்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா 12,760ன்னு கிடைக்கும். இந்த முதலில் உள்ள இந்த 1500 கூடுறதுக்கு முன்னாடி உள்ள தொகையோட இந்த கிடைச்ச 12% குறைத்து கிடைச்ச விடையை கழிச்சோம்னா நமக்கு 60 ஆன்சர் கிடைச்சா அதுதான் ஆன்சரு. அப்போது 13,000த்தையும் 12,760ஐயும் கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 240ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இது இல்லை ஆன்சரு. இதுக்கான விடை வந்து 13,000 கிடையாது. அடுத்த ஆன்சர் வந்து 11,500ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதனோட 1500 கூட்டுங்க. கூட்டினோம்னா நமக்கு 13,000ன்னு கிடைக்கும். அப்போ இதோட நம்ம 12% கண்டுபிடிக்கணும். 0 0 0 அடிபட்டுரும். 12 130 வந்து பெருக்கணும்னா நமக்கு 1560ன்னு கிடைக்கும். இப்போ 13,000த்தில் நம்ம 1560, அதாவது 1560 கழிக்கணும். கழிச்சோம்னா நமக்கு 11,440ன்னு கிடைக்குது. 11,440ன்னு கிடைக்குது. அப்போ முத முதல்ல இருந்த தொகையை வந்து நம்ம இதில் கழிச்சோம்னா 60 கிடைச்சா அதுதான் ஆன்சரு. இப்போ முத முதல்ல இருந்தது எவ்வளவு? 11,500. அப்போ 11,500ஓட 11,440 கழிச்சோம்னா நமக்கு 60ன்னு கிடைக்கும். அப்போ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 11,500. அடுத்ததாக 96வது கேள்வி. ஒரு சேலையில் அதில் குறிப்பிடப்பட்ட விலையிலிருந்து ரூ. 104 தள்ளுபடி போக ஒரு நபர் ரூ. 546க்கு அந்த சேலையை வாங்கினார் எனில் அவருக்கு எவ்வளவு சதவீத தள்ளுபடி கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்னா குறித்த விலை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ குறித்த விலையில தான் தள்ளுபடி எவ்வளவு? 104 வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது போக எவ்வளவு அவர் கட்டியிருக்காருன்னா 546. அப்போ 104ஐயும் ப்ளஸ்ஸு 546ஐயும் கூட்டினோம்னா நமக்கு குறித்த விலை வந்து கிடைச்சிரும். அப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 650 கிடைக்கும். அப்போ இந்த 650ங்கிறது என்னென்னா குறித்த விலை. எப்போதுமே தள்ளுபடி வந்து குறித்த விலையில தான் கொடுப்பாங்க. அப்போ 104 பை 650, அதாவது தள்ளுபடி சதவீதம்னா என்னென்னா தள்ளுபடி பை குறித்த விலை இண்டு 100. அப்போ இதை நம்ம அடித்தோம்னா 0க்கு 0, 2 5 10, 13 5 65, 4 13 13, 8 13 104. இப்போ 8 இங்கே 2 இருக்குது. அப்போது 8 இண்டு 2 ஈக்குவல் டு 16. அப்போ நமக்கு எவ்வளோ இப்போ சதவீத தள்ளுபடி கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் ஏ 16% வந்து தள்ளுபடி வழங்கியிருக்காங்க. நம்ம எப்போதுமே தள்ளுபடி சதவீதம் வந்து கண்டுபிடிக்கணும்னா குறித்த விலையில தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ குறித்த விலை என்னென்னா 104ஐயும் 546ஐயும் கூட்டினோம்னா நமக்கு குறித்த விலை கிடைக்கும்.
அடுத்ததாக 97வது கேள்வி, G7 நாடுகளின் 2024ஆம் ஆண்டிற்கான உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இத்தாலி. அடுத்து 98வது கேள்வி, 18வது மக்களவையின் தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்டவர்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பர்த்ருஹரி மக்தாப். பர்த்ருஹரி மக்தாப் இவர் வந்து தற்காலிகமாக நியமிக்கப்பட்டிருப்பார். ஓம் பிர்லா தான் தற்போதைய சபாநாயகராக வந்து இருக்கிறார். அடுத்ததாக 99வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை 2025ஆம் ஆண்டினை எந்த ஆண்டாக அறிவித்துள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் ஆண்டு. அடுத்த 100வது கேள்வி, தேசிய மகளிர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரேகா சர்மா. ஓகே நண்பர்களே, இதோட 13வது இலவச மாதிரி தேர்விற்கான விடைகள் வந்து முடிவு பெற்றது. மேலும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம முழு மாதிரி தேர்வு வந்து நடத்துவதாக சொல்லியிருந்தோம். அதற்கான தேதியை வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படும். ஓகே நண்பர்களே, thanks.